Hello friends, welcome to Chittu Recipes. இந்த வீடியோவில் என்னுடைய Ramadan day in my life தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஒரு மூணாவது நோம்பு அன்னைக்கு எடுத்தது. எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அன்றைக்கி சஹருக்கு பருப்பானம் காய்ச்சலான்னு சொல்லிட்டு ஆணம் காய்ச்சலுக்காக தான் தேங்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் குழம்பு ஆணம்னு தான் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரியே சொல்லிக்கிறேன். இந்த வருஷம் நோம்புக்கு ஃபுல்லாகவே ஆணம் மதியமே காய்ச்சி வச்சிடுறோம். ஏன்னா நோன்பு திறந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்கா, அவதி அவதியாக ஹரிபரியாக வேலை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு திறந்துட்டு அந்த வெசல்ஸ் க்ளீன் பண்ணுறது அப்படியே பிஸி ஆயிடுதுல்ல. அதுக்கப்புறம் தொழுதுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓதுறதுனா ஓதலாம், அமல் செஞ்சுக்கலாம், நைட்டில் அமல் செஞ்சுக்கலாம், மதியமே ஆணம்லாம் காய்ச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஆணம் காய்ச்சிட்ருக்கிறேன். ஆணம் காய்ச்சலும் வந்துட்டாலே எப்போவுமே ஃபஸ்ட்டு தேங்காவை தான் அரைச்சி வைப்பேன். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸை கட் பண்ணி அதை வதங்க விட்டுட்டு தேங்காய் ரெடி பண்ணலான்னு பார்த்தா அந்த அன்னைக்குனே கரண்ட் அமர்த்துவாங்க. அது வரைக்கும் கரண்டு போகாமல் இருக்கும். நம்ம தேங்காய் அரைக்க போகிற நேரத்தில் கரண்டு போயிடும். திரும்ப கரண்டு வர வரைக்கும் உட்காந்துட்ருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காவை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் உரித்து வச்சிட்ருக்கேன் பருப்பானத்துக்கு. தக்காளி பழம் வேறு ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் சாச்சி வந்து இது ஹசின் மன்சியில் காய்ச்சது, இதை போடு அப்படின்னு சொல்லி தந்தாங்க. சரி, நான் அதை எடுத்து வச்சுட்டு பருப்பு அவிய போட்டுடலான்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி வேக வச்சு ஆணம் காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு வாங்கினதுமே மொத்தமாகவே வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அது மாதிரி வறுத்து வச்ச பருப்பு தான் எடுத்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தோல் வச்சுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தேங்காய் பால்லாம் ரெடி பண்ணி வச்சேன். பருப்பான ஒரு ரெசிப்பியாக ஷேர் பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடியோ எடுத்துருக்க மாட்டேன். எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக காட்டியிருப்பேன். நான் வந்துட்டு வீட்டில் டக்கு டக்குன்னு சமைக்கும் போது எந்த மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் இதில் காமிச்சிருக்கேன். பருப்பானம் எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இப்படி தான் காய்ச்சுவாங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் இன்ஷால்லா அதை தனியாக ஒரு தடவை ஷேர் பண்ணுறேன்.
எனக்கு தேங்காய் பால் எடுத்துட்டாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். தேங்காய் பால் எடுக்கிறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக தெரியும். முன்னாடிலாம் ரொம்ப கடுப்பாக இருக்கும். இப்போ இந்த துணி வச்சு இந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கிறனால ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது. பால் புழிஞ்சிட்டு இருக்கும் போதே நான் அடுப்பில் சட்டி வச்சு சூடு பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு தான் கட் உரிச்சு வச்சுருந்த வெங்காயத்தை கட் பண்ணுவேன். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயும் வெங்காயம் கட் பண்ணிடுவேன். வெங்காயத்தை எண்ணெயில் வதங்க விட்டுட்டு அதுக்குள்ளே தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாய்த்தூள் சேர்த்து அதை வதக்கிட்டு தக்காளி போடணும். தக்காளி வதங்குறதுக்குள்ளேயும் கத்திரிக்காய் கட் பண்ணிப்பேன். இப்படி தான் அடுத்தடுத்த வெஜிடபிள்ஸாக நான் போடுவேன். கத்திரிக்காவை எண்ணெயில் வதங்க விட்டுட்டு ஆணம் காய்ச்சினா தான் ஆணம் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் எண்ணெயில் வதங்குறதுக்குள்ளேயும் முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்தெந்த வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கோ அதையெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு மட்டும்தான் க குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் கேரட் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா பருப்போடு சேர்த்து வேக வச்சுட்டா நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு இந்த குட்டியாக கட் பண்ணி போடுறதுனால ஓரளவுக்கு வெந்துடும். அடுத்து உப்பு போட்டு பச்சை மிளகா போட்டு பால் தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம்ல அதில் மசாலா தூள் போட்டு கரைச்சி ஊற்றி மூடி கொதிக்க வச்சிடலாம். கடை கடன்னு வேலை பார்த்ததுனால கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. இது கொதிக்கிறதுக்குள்ளேயும் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். பருப்பையும் செக் பண்ணிட்டேன். ரெண்டு விசில் விட்டுருந்தேன். ஓரளவுக்கு வெந்துருச்சான்னு பார்த்தா நல்லாவே வெந்திருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வெசில்ஸும் வாஷ் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் மட்டும் இருந்துச்சு. இப்போ ஆணம் நல்லா கொதிச்சு ஸ்மெல் வந்துருச்சு. கிழங்கெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு பருப்பை உள்ளே சேர்த்துடணும். பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே அந்த ஃபஸ்ட்டு பால் தலைப்பால் இருக்குல்ல அதையும் சேர்த்துட்டு ஆணம் முடிஞ்சிருச்சு. ஆணம் காய்ச்சியாச்சுன்னாலே பெரிய நிம்மதியாக போயிடும். நைட்டுக்கு ரசம் சோறு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அசர் தொழுகைக்கு அப்புறம் வெங்காயம் ரெண்டு நாலு வெங்காயம் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா ஒரு போண்டா கார போண்டா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கையும் சீக்க போனேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, சரி வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை தோல் சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து கருத்து போயிடும்ல தோல் சீவிட்டா. வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் கூடயும் கொஞ்சம் பேசலான்னு நினச்சேன். இனி வர ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் படித்த நான் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி பொறாமையை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் என்னோடய கருத்துக்கு உங்களுடைய கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பொறாமை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் பொறாமை. கண்டிப்பாக அதானே. எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினச்சா நம்மளுமே ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்போம். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அதை பற்றியே எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டு அதை நினச்சி வயித்தெரிச்சல் படுறனால அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, பொறாமைப்படுறவங்களுக்கு தான் நஷ்டம். பொறாமை குணம் இருக்கிறவங்க முன்னேறி போகவே முடியாது, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாது. இன்னொருத்தவங்க சிறப்பாக இருக்காங்களா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கான். நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு தான் யோசிக்கணும். மற்றவங்கள பற்றி யோசிக்கிற நேரத்துக்கு நம்மளை பற்றி யோசித்தாலே நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ முன்னேறி போயிட்டே இருக்கலாம்.
பொறாமைப்படுறாங்கன்னா அவங்க முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நம்மளோட ஹாப்பினஸ்ஸை சந்தோஷமாக அவங்களும் சந்தோஷமாக வாங்கன்னு நினச்சி நம்ம ஷேர் பண்ண போகும்போது அவங்க முகத்தில் அந்த சந்தோஷம் இருக்காது. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இவங்களுக்கு நம்ம மேலே பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கேரக்டர்ஸை நம்ம மைண்ட் பண்ண தேவையே இல்லை. நம்மளுடைய எஃபோர்ட் போட்டு நம்ம முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம நேரான வழியில் போகிறோமா, கரெக்டான வேலைகளை பார்க்குறோமா அப்படி தான் பார்க்கணும். அடுத்தவங்க பொறாமைப்படுறாங்களேன்னு சொல்லி அதை பற்றி நம்ம யோசித்து நம்ம ஸ்ட்ரெக் ஆகிடக்கூடாது. கரெக்டாக நான் சொன்னதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்மளோட உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு வந்து நான் ஆல்ரெடி ரமலான் ப்ரிப்ரேஷனில் மிக்சிங் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை மட்டும் போட்டுட்டு உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோடாப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து போண்டா சுட்டு எடுத்தாச்சு. நான் வடை போடும்போது வீடியோ எடுக்க முடியல, லேட் ஆயிடுச்சு இஃப்தாருக்கு அப்படின்னு. அன்றைக்கி மாசி சம்பல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு maasi karuvadu காய வச்சுருந்தது, அதை எடுத்து தான் உடச்சிட்ருக்கோம். இந்த maasi karuvadu இப்படி தான் இருக்கும், முழுசு முழுசாக பெருசாக இருக்கும். அதை வாங்கி காய வச்சுட்டு இந்த மாதிரி அதை உடச்சி எடுக்கணும். அதான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். இது தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாசி கருவாடுன்னு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும் மாசி கருவாடுன்னு. அதுக்கு தூள் தூளாகவும் கிடைக்குதா என்னென்னு தெரில. நாங்கள் இப்படி தான் பெருசாக தான் வாங்குகிறோம். தூள் பண்ணிவிட்டு சம்பல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு மாதிரியே தெரியாது, ஸ்மெல்லெல்லாம் அந்த அளவுக்குலாம் இருக்காது. நான் சின்ன வயசில் இப்போ வரை நான் கருவாடெலாம் சாப்பிடவே மாட்டேன். அதனால நான் கருவாடுன்னு சொன்னால் சாப்பிட மாட்டேன்னு இது ஒரு மரத்தில் உள்ள பட்டைன்னு சொல்லி வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டில். நான் அதை நம்பிட்டு தான் இருந்தேன். ரொம்ப வருஷம் எனக்கு தெரியாது இது கருவாடுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க. அம்மியில் இந்த அளவுக்கு தட்டிட்டு இனி இதை மிக்சிலையும் போட்டு அரைச்சி எடுக்கணும். அம்மி இல்லாட்டா சுத்தியல், இஞ்சி தட்டுற கல் எது வேணால் வச்சு தட்டிக்கலாம். பெரிய பீசஸாக போட்டால் மிக்சியில் அரையாது, அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு தட்டினதில் மூணு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பும் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது அரையவே இல்லை, சவுண்டு மட்டும் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நின்றுச்சு. என்னென்னு பார்த்தா ஒரு பெரிய பீஸ் வந்து அந்த பிளேடுக்கு உள்ளே மாட்டிக்கிச்சு. சப்போஸ் நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலும் வரும். அதுக்காக தான் இதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு திரும்ப எல்லாத்தையும் கொட்டி திரும்ப அரைச்சி எடுத்தேன். அரைச்சதுக்கப்புறம் இவ்வளோ தான் வந்துச்சு. எவ்வளோ பவுட்ரு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பவுட்ரு பண்ணால் போதும். அதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வெளியில் வச்சா கெட்டு போகிறது கெட்டு போகுதா என்னென்னு தெரில. அதை விட எறும்பு வந்துடும். அதுக்காக தான் நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். தேவைப்படுறப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ரோஸ் மில்க் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பால் காய்ச்சி ஆற வச்சுருந்தது, அதில் ஒரு கப் பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரூஹப்சா சிரப்பில் சேர்த்துட்டு, வீடியோவில் பார்க்குறப்போ கலர் காட்ட மாட்டேங்குது, நேரில் பார்க்குறப்போ ஓரளவுக்கு கலர் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு ஸ்மெல்லாம் ரோஸ் மில்க் மாதிரி நல்லா ஸ்மெல் இருந்துச்சு. தம் ஹசீனுக்கு மட்டும் தான் ரோஸ் மில்க் ரெடி பண்ணேன். அவனுக்கு பாதாம் பிசின் வேணான்னு சொல்லிட்டான். பாதாம் பிசின் ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் அதில் சேர்க்கலை. ஸோ இதை அவனுக்கு ஒரு கப்பில் ஊற்றி கொடுத்துட்டு எங்கள் எல்லாருக்கும் பாதாம் மில்க் ரெடி பண்ணுறதுக்காக பாலை சூடு பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி காய்ச்சின பால் தான், அதனால் சூடு பண்ணிவிட்டு பாதாம் மிக்ஸு நம்ம ரெடி பண்ணோம்ல அதை சேர்த்துட்டா போதும். அதுக்குள்ளேயுமே இவ்வளோ காலி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாருக்குமே இந்த பாதாம் பால் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது காலி ஆனோன்னே இன்னொரு தடவை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ரெடி பண்ண இந்த பாதாம் மிக்ஸில் வந்துட்டு பாலை கப்பில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா தெரியல. அதை பாலில் போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் குடித்தாதான் ஓரளவுக்கு நல்லா திக்காக வருது. அதனால் நான் டெய்லியும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அன்னைக்கு இஃப்தார் நான் வீடியோ எடுக்கலை. அந்த நான் அடுத்த நாள், அதாவது நாலாவது நோம்புடைய சஹர் இஃப்தார் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். இஃப்தார் டயத்தில் இந்த ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறது இல்லை. நோன்பு திறந்ததுமே நோன்பு கஞ்சி வடை மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் இஷா நேரத்தில் இஷா தொழுகைக்கு முன்னாடியோ இல்லாட்டி தொழுதுட்டு வந்தோ தான் இதெல்லாம் குடிப்போம். அதனால் இதை லேட்டாக தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நோம்பு நேரத்தில் மட்டும் ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணுவோம் சோறாக்குறதுக்கு. நைட்டு ஒரு ஒம்பது மணி எட்டரை மணிக்கெலாம் அரிசியை கழுவி தண்ணி அளந்து வச்சு போட்டு வச்சிடலாம். அதுவே வெந்துட்டு ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறமா ரசம், இது ஒரு வித்தியாசமான ரசம். டெய்லி எங்கள் வீட்டில் ரசம் இருக்கிறனால வேறு வேறு மாதிரி ரசம் வைக்கிறது. ஹசின் தொழுகை முடிச்சுட்டு வந்து ரோஸ் மில்க் குடிச்சிட்டு இருந்தான். சரி எப்படி இருக்குன்னு சொல்கிறா, ரிவ்யூ கொடுறா அப்படின்னு கேட்டேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னான். அவன் மட்டும்தான் ரோஸ் மில்க் விரும்பி குடிக்கிறான். இந்த டே முடிஞ்சு அடுத்து சஹருக்கு வந்துடலாம். சஹர் டைமில் தான் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா maasi sambal பண்ணுறதுக்கு. எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயமும் தேங்காய் ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மாசியை அதில் இந்த மாதிரி போட்டுடணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் நம்மளுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம உப்புலாம் ஆல்ரெடி சேர்த்துட்டோம். அதனால் இந்த மாதிரி இது மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா போதும், maasi sambal ரெடி ஆயிடுச்சு. பருப்பானத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கனால ஒரு ஆள் வெங்காயம் உரிக்கும், ஒரு ஆள் தேங்காய் திருவன்னு ரெடி ஆயிரும். நீங்கள் தனியாக பண்ணுறீங்கன்னா நைட்டே வெங்காயம் உரித்து வச்சுருங்க, தேங்காயும் திருவி வச்சுருங்க. சஹர் டைமில் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும். மாசியில் பொரியல் ஒன்று பண்ணுவாங்க, அந்த ரெசிபி இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கான சஹர் சாப்பாடு இதுதான். பருப்பானம், ரசம், maasi sambal.
எங்கள் வீட்டு சாப்பாடு இப்படி தான் சிம்பிளாக தான் இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்காகவும் நான் வெரைட்டியாகவும் பண்ணலை. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இது நெக்ஸ்ட் டே ஈவினிங், அதாவது இஃப்தாருக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி மாடிக்கு வந்திருக்கேன். மாடியில் உள்ள செடிகளுக்கு காலையில் தண்ணி ஊற்ற முடிய மாட்டேங்குது. காலைல சஹர் செஞ்சுட்டு தூங்கிடுறோமா, வெயில் வந்துடுது நம்ம எந்திரிக்கும் போது. அதனால் ஈவினிங்கில் நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு தான் தண்ணி ஊற்றிட்டு போவோம். இஃப்தாருக்கு எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோன்னா, மசால் வடை, உளுந்து வடை ரெண்டுமே வீட்டிலையே செஞ்சுப்போம். கடையில் வாங்கவே மாட்டோம். பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிற அந்த ஒரு நாள் மட்டும்தான் கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். அது அன் அந்த அன்றைக்கி அதை சாப்பிடவே கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. வீட்டில் அம்மா செய்கிற மசால் வடைக்கு ஈடாக எதுவுமே எங்களுக்கு இருக்காது. ஸோ உளுந்து வடையும் அதே மாதிரி தான். ரெண்டாவது அதை டெய்லியும் கடையில் வாங்கினோன்னா நம்மளுக்கு அளவாக தான் சாப்பிட முடியும். ஒரு ஆளுக்கு ஒன்று ரெண்டுன்னு. அதே வீட்டில் செய்யும்போது தாராளமாக சாப்பிட்டுக்கலாம்ல. நோம்பு கஞ்சியும் வடையும் மட்டும்தான் சாப்பிடுவோம். நைட்டு டின்னர் எதுவுமே சாப்பிட மாட்டோம், டேரெக்டாக சஹருக்கு தான் சாப்பிடுவோம். அதனால் அதை தாராளமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மாச்சப்படாமல் செஞ்சு தந்துடுவாங்க. எங்கள் வீட்டு நோம்பு கஞ்சி வாங்குற தூக்குச்சட்டி இதுதான். எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமாக இந்த தூக்குச்சட்டியில் தான் நோம்பு கஞ்சி வாங்குகிறோம். அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம்னு எனக்கு தெரியலை. நோம்பு முடிஞ்சோன்னே இந்த தூக்குச்சட்டியை பத்திரமா கழுவி எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா நோம்பு கஞ்சிக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். இதில் வாங்கினா தான் எங்கள் எல்லாருக்குமே பத்தும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் ஊர் பெரிய பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி. பெரிய பள்ளிவாசல் சின்ன பள்ளிவாசல் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். சின்ன பள்ளிவாசலில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். கேரட்லாம் போட்டு நல்ல மணமாக இருக்கும். அடுத்த நோம்பு வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இந்த எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த நோம்பு கஞ்சினா. நோம்பு கஞ்சியில் இந்த மசால் வடையை பிச்சு போட்டு சாப்பிட்டாலே போதும், எங்களுக்கு வேறு எந்த இஃப்தார் ரெசிபியும் தேவையே படாது. அன்றைக்கின்னு தம்பி பள்ளிவாசலுக்கு நோம்பு திறக்க போயிருந்தான். அங்கே பிரியாணின்னு கொண்டு வந்திருந்தான். பிரியாணி ஒரு சிக்கன் பீஸ் கிடந்துச்சு. எந்த ஒரு ஸ்பெஷல் ரெசிப்பியும் இல்லாத sahar to iftar vlog பார்த்தது இதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.